வணக்கம் இயற்கை விவசாய நண்பர்களே, இது உங்கள் மகேஷ்குமார், திருச்சி லால்குடியிலேருந்து பேசுகிறேன். என்னோடய தோட்டத்தில் இப்போதைக்கு வான்கோழி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். வாங்க எங்கள் தோட்டத்துக்குள்ளே போவோம். நான் போன வீடியோவில் நான் கூண்டு அடைச்சதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அப்போ ஒரு பத்து வான்கோழி குஞ்சு வாங்கி விட்டுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த வான்கோழியோட வளர்ச்சி நீங்கள் பார்க்கலாம். இந்த பத்து வான்கோழியில் வந்து ஒன்று வந்து எப்படி காணாம போச்சுன்னே தெரியலங்க. வந்து பார்த்தப்போ ஒம்பது தான் இருந்தது. அப்புறமா ஒன்று வந்து எல்லா கோழியும் சேர்ந்து கொத்திருச்சுங்க. இப்போதைக்கு ஒரு எட்டு வான்கோழி இருக்குங்க. எல்லாமே நல்லா வளர்ந்துருக்குங்க. இதில் நிறைய நான் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டேன். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணுன்னு ஆசைப்பட்றேன். பல சர்ச்சுகளை யூடியூப்பில் தேடி நம்ம பர்ஃபெக்டாக பண்ணணும்னு கடைசியாக இந்த கூண்டை செஞ்சேங்க. இந்த கூண்டால் ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. மொதல் ஒரு ஒரு மாதத்துக்கு இந்த கூண்டை நாங்கள் யூஸ் பண்ணோங்க. குஞ்சு வச்சு அடைச்சி அதை வளர்த்தேங்க. அதுக்கப்புறம் வெளியே விட்ட பிறகு இந்த கூண்டுக்குள்ளே வரதே இல்லைங்க. தீ தீனி சாப்பிட்றதுக்கு மட்டும்தாங்க வருது. அடையிறதெல்லாம் வெவ்வேறு இடத்துல அடைஞ்சிக்குதுங்க. இது தேவையே இல்லாத வேலை. கூண்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம சிம்பிளாக ஒரு கீற்று கொட்டாயை வச்சே வளர்க்கலாங்க. இந்த வான்கோழி வளர்க்குறதுல எனக்கு முன் அனுபவம் கிடையாது. ஆனால் இதுலேருந்து நிறையா கற்றுக்கிட்டேங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஆண் வான்கோழிக்கு நாலு இல்லைன்னா அஞ்சு பொட்டைக்கோழி இருக்கணுங்க. இங்கே வந்து ஆறு ஆண் கோழி இருக்குது, நாலு பெண் கோழி எக்கி வாங்கினேங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஆண் கோழியெல்லாம் பக்கத்து பக்கத்து காட்டில் உள்ள கின்னி கோழியெல்லாம் துரத்திட்டு அலையுது. அதனால் இப்போ வந்து நான் ஆண் கோழியை குறைச்சாகணும். நான் ஒன்று ஒன்றா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. ஏன்னா இது கோழி வளர்க்குறது வந்து என்னோடய வீட்டு தேவைக்கு மட்டும்தாங்க. நான் விற்பனைக்கு பண்ணுறதில்ல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உணவு காடில் இது ஒரு பார்ட்டு. நம்மளுக்கு தேவையான காய்கறிகள், இறைச்சியை நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துக்கணுன்றது தான் என்னோடய ஐடியா. ஆனால் நல்ல முறையில் வளர்ந்துருக்குங்க. இந்த ஓப்பன் பிளேஸில் அது காலாட நடக்குதுங்க. நான் எந்த மருந்துமே கொடுக்கலங்க. நான் வ வரது வரட்டும், இருக்கிறது இருக்கட்டும், நம்ம எதுவும் எக்ஸ்ட்ராலாம் பண்ண வேணான்னு விட்டுட்டேன். நல்லபடியாகவே வளர்ந்துருக்குங்க. இது வந்து எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். இந்த விஷயத்தில் வந்து நம்ம நிறைய விஷயம் வந்து கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்ட மற்றும் தெரிஞ்ச விஷயத்த நான் நேர்மையாக ஒளிவு மறைவு இல்லாமல் உங்களோட பகிர்ந்துக்கிறத எனக்கு மகிழ்ச்சி தான்.
எங்களோட தோட்டத்தோட வேலி இருக்குது பார்த்தீங்களா,
அது கல் மேலே போய் உக்காந்துக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த கல்லில் கம்பி மேலே எல்லாம் வரிசையாக உட்காந்துக்குதுங்க. அதனால் கூண்டுக்கு வரதில்லை. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு பைப்பை அதை ரெண்டு கல்லுக்கு இடையில கட்டி விட்டேங்க. இது வரிசையாக இங்கே தாங்க வந்து உக்காந்துக்குது. அதனால் இப்போ இந்த கூண்டு அடைக்கணுன்னுமான்றது தேவையில்லை. கூண்டு அடைச்சா தான் கோழி வளர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. சின்ன ஒரு கொட்டாய் மட்டும் போட்டு விட்டால் போதுங்க.
இதுக்கு நான் பண்ண செலவு வந்து அதிகம்தான். இருந்தாலும் இதுலேருந்து சின்ன விஷயங்களை கற்றுக்கிட்டேன். உங்கள் தோட்டத்தில் நீங்கள் இது மாதிரி கோழி வளர்க்கணுன்னா ஒரு சின்ன ஷெட்டை போட்டுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டையும் பார்த்திங்கன்னா கூண்டுக்குள்ளே வைக்க வரும்னு நினச்சி பண்ணேங்க. ஆனால் உண்மை என்னென்னா வான்கோழிக்கு பிடிச்சமான இடத்துல தாங்க அது போய் முட்டை வைக்கும். நம்ம அதை தேடி கண்டுபிடிச்சி முட்டையை எடுக்கணும். ஆனால் என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஒரே இடம் தான் கண்டுபிடிச்சேன். அந்த முட்டையும் காக்காவும் கீரிப்புள்ளியும் மற்ற விலங்குகளும் சாப்பிட்ருதுன்னு நினைக்கிறேன். உங்கள் தோட்டத்தில் நீங்கள் வான்கோழியோ கோழியோ அமைக்கணுன்றப்ப என்னை மாதிரி கூண்டு அடைக்க வேணாம். சிம்பிளான கொட்டாய் போட்டு நீங்கள் வளர்க்கலாங்க. இது வளர்த்தது எதுக்குன்னா என்னோடய உணவு தேவைகளுக்கு தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் இதை கொண்டு போய் விற்பனைலாம் பண்ண போகிறதில்ல. வீட்டு இறைச்சி தேவையை இது பூர்த்தி செய்யுங்க, அவ்வளோதான். உங்கள் தோட்டத்தில் நீங்கள் வான்கோழியோ கோழியோ வளர்க்கணுன்றப்ப என்னை மாதிரி இரும்பு கூண்டெல்லாம் அடைக்காதீங்க. சிம்பிளான ஒரு கீத்து கொட்டாயை போட்டே வளர்க்கலாங்க. இந்த கோழியை நான் போய் விற்க போகிறது இல்லைங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது வந்து என்னுடைய இறைச்சி தேவைகளை பூர்த்தி பண்ணும். நான் வெளியில் போய் வாங்குறதுக்கு பதிலாக நான் வந்து இதை யூஸ் பண்ணிக்க முடியுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் கற்றுக்கிட்ட விஷயம், நான் பண்ண தப்பான விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டேங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.